P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவனோட ட்ரெய்லரு எப்போ தெரியுமா வெளியிட போகிறாங்க? நமது கேப்டன் விஜயகாந்த் அவரோட பிறந்தநாள் தினத்திலிருந்து தான் படைத்தலைவனோட டைட்டில் ஒரு வீடியோவை வெளியிட்டாங்க. செம்ம மாசாக இருந்தது. இப்போ நமது கேப்டன் விஜயகாந்த் அவரோட எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் தினத்தன்று அந்த நாளில் தான் கரெக்டாக டீசரு இல்லைன்னா ட்ரெய்லரு வெளியிடுவாங்கன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். கட்டாயம் அந்த டயத்துக்குள்ளே தான் வெளியிடுவாங்க நமது படைத்தலைவனோட திரைப்படத்தோட ட்ரெய்லரு இல்லைன்னா டீசரு. எதுக்கு சொல்கிறோம்னா, நம்ம எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கேப்டன் விஜயகாந்த் அவரின் மகன் நடிப்பில் உருவாகும் படைத்தலைவன் யு அன்பு இயக்கத்தில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல காடுகளில் கஷ்டப்பட்டு ஒன்றரை வருடங்கள் தாண்டி எடுத்திருக்காங்க. இடையில கொரோனா, கேப்டன் இறந்துட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு நமது படைத்தலைவன் டீமோடு சேர்ந்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். அவருக்கு ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும், நல்ல ஒரு உச்சத்தில் கொண்டு போகிற அளவுக்கு வெள்ளி விழா நாயனாக இந்த திரைப்படம் அமையும். இதுக்கு அடுத்து இவரோட திரைப்பயணத்தை பார்த்தீங்கன்னா மிக விரைவில் மிக பிரம்மாண்டமான திரைப்படத்திலும் இவர் நடிக்க உள்ளார். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு படத்துக்கும் ஓகே பண்ணி படைப்பூச்செல்லாம் போட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. எல்லாமே வெளியே வந்திருக்குது. இந்த படைத்தலைவன் டீமை பொறுத்த வரைக்குமே பாராட்டக்கூடிய விஷயம், கஸ்தூரி ராஜா மற்றும் பழைய நடிகர்கள், கேப்டனோட நடித்த சக சண்டை மாஸ்டர்கள் எல்லோருமே இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. யு அன்பை பொறுத்த வரைக்கும் நல்ல வெற்றி படங்களையும் கொடுத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா யானை சார்ந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் குத்து மதிப்பாக ஒரு எல்லாருமே நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. அதில் பார்த்தீங்கன்னா நமது captain Vijayakanth, super star Rajinikanth, Kamal Haasan, இந்த மாதிரி எம்ஜிஆர் போன்ற திரையில் பிரபலமானவங்கள் மட்டும்தான் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. சிவாஜி பேரன் கும்கி என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறார்கள். அந்த மாதிரி நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பட்டி தொட்டி எல்லாம் பேசப்படும் அளவிற்கு படைத்தலைவனோட திரைப்படத்தில் பாட்டு பட்டையை கிளப்புற அளவுக்கு இருக்குது. இசை இளையராஜா இசையில பயங்கரமா இருக்கு. எல்லா பாட்டுமே நல்லா அமைஞ்சிருக்குன்னு யு அன்பு சொல்லியிருக்கிறாரு. கட்டாயம் இந்த திரைப்படம் திரைக்கு மிக விரைவில் வரும். ட்ரெய்லரு டீசரு அடுத்த வாரத்துக்குள்ள நம்ம கன்ஃபார்மாக வெளியிடப்படும். ஏம்னா படைத்தலைவனுக்காண்டி ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்போ வரும் திரையில பார்க்கணும். பொதுவாக எல்லோருமே அந்த காலகட்டத்தில இருந்து கேப்டனோட திரைப்படங்களுக்கு அடுத்து சில படங்களை மட்டும் இப்போ திரையில பார்க்குறாங்க. சிலர் திரைக்கு போகிறதில்லை. நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருப்பது இப்போ படைத்தலைவன் திரைப்படத்தை தான் திரையில் பார்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் உற்சாகமாக இருப்பது வந்து நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனுக்காண்டி தான். படைத்தலைவன் படையோட ஒரு தலைவனாக வருகிறார்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஏ தொழில்நுட்ப முறையில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. ராகவ லாரன்ஸ் மற்றும் பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக அமைக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் பையனை பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் யானைகளுடன் பழகி நல்ல ஒரு பண்பாக இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அவருக்கு நல்ல ஒரு பேர் கொடுக்கும் அளவுக்கு பேர் சொல்லும் பிள்ளை அளவுக்கு இந்த திரைப்படம் மிக பிரம்மாண்டமாக அமையும். மிக சிறந்த ஒரு வெள்ளி விழா காண வேண்டும் என்று நாம் இந்த திரைப்படத்திற்கு வாழ்த்து கூறும் ரசிகர்களும் தொண்டர்களும் உங்களோட சப்போர்ட் வேணும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.